கற்பூரம், இந்த kan thirushti கற்பூரத்தில் என்னென்னலாம் சேர்த்துருக்காங்க, இந்த kan thirushti கற்பூரம் எப்படி பயன்படுத்தணும், இந்த kan thirushti கற்பூரத்தினால என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த kan thirushti கற்பூரத்தில் நமக்கு நம்முடைய எதிர்மறை எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றையும் நம்மிடமிருந்து நீர் இழுத்து கொண்டு அதை காற்றோடு காற்றாக கலந்துவிட செய்யக்கூடிய அற்புதமான பொருளாக சொல்லப்படக்கூடிய பச்சை கற்பூரம் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. மேலும் விஷ முறிவினை கொடுக்கக்கூடிய, எதிரிகளை அழிக்கக்கூடிய வல்லமை கொண்ட மிளகு இதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக ஏவல், பில்லி சூன்ய பாதிப்புகள், செய்வினை தோஷங்களை நீக்கக்கூடிய வெண்கடுகு இதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. நான்காவதாக நம்முடைய எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகளை எல்லாவற்றையும் உள்ளிருத்து கொண்டு நீர்த்து போகச் செய்யக்கூடிய கல் உப்பு இதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த அற்புதமான இந்த 4 பொருட்களும் சேர்க்கப்பட்டு தயாரிக்கப்பட்டிருப்பதே இந்த kan thirushti கற்பூரம் ஆகும். இது தேவைப்படுபவர்கள் இது டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள், ஜிபே செய்து.